Theantamil Osai வழங்கும் நாடக மேடை. வெள்ளைத்திட்டு சித்திரம். வானொலிக்காக எழுதியவர் எஸ் குருசாமி. தயாரிப்பு நிர்வாகம் வத்திக்கான் வானொலி. தேன் தமிழ் ஓசைக்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பிற்கினிய பேசாலை தாஸ்.
வசந்தி, என்னம்மா அது கையில கவரு?
ஆன்மீகபுரம் ஆராய்ச்சி நிலையத்துக்கு லேப் அசிஸ்டன்ட் ஒர்க்குக்காக அப்ளிகேஷன் போட்டிருந்தோம்ல, இன்டர்வியூக்கு வர சொல்லி வந்திருக்கு மாமா.
ம், அப்படியாம்மா?
ஆ,
வெரி குட், என்னோட பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்.
thank you மாமா. அப்பா அப்பா அப்பா, இன்டர்வியூல அவங்க கேட்ட எல்லா கேள்விக்கும் டக்கு டக்குன்னு பதில் சொன்னேன்ப்பா.
என்னம்மா வசந்தி? ம்,
எனக்கே வேலை கிடைச்சிருச்சு.
ரொம்ப சந்தோஷம்மா.
என்னங்க மிஸ்டர் மாணிக்கம், என்ன வசந்தி இது கையில கட்டு?
ஆ, ஒரு டெஸ்ட் டியூப்ல இருந்து இன்னொரு டெஸ்ட் டியூபுக்கு ஏதோ அமிலத்தை ஊற்றும் போது கை தவறி அமிலம் சிந்தி விரலெல்லாம் புண்ணாயிடுச்சு.
அடப்பாவமே, இப்ப எப்படிமா இருக்கு?
லேசா வலி இருக்கு அங்கிள்.
என்னம்மா இது, சோதனை சாலையில வேலை செய்யற நீ ஜாக்கிரதையா இல்லமா இருக்கணும்.
அங்கிள், நான் ரெண்டு வருஷமா வேலைக்கு போயிட்டு இருக்கேன். இதுதான் முதல் தடவை தப்புன்னு இருந்துருச்சு.
என்னமோமா, நீ பெண் குழந்தை, ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். எல்லாம் உன் நல்லதுக்கு தாமா சொல்றேன்.
இனிமே ஜாக்கிரதையா இருக்கேன் அங்கிள்.
சரிம்மா வசந்தி, நீ உள்ள போய் வேலையை பாரு. ஆ, சதானந்த்.
என்னங்க மாணிக்கம்?
ஆ, ஒன்றும் இல்லை, ஏதோ என் மக ஆசைப்பட்டான்னு அவளை ரெண்டு வருஷம் வேலைக்கு அனுப்பி வச்சுட்டேன். அவளை சீக்கிரமாக கல்யாண குளத்தில் பார்க்கணும்னு எனக்கு ஒரு ஆசையாக இருக்கு.
அதுக்கு என்னங்க மாணிக்கம், பார்த்துட்டா போச்சு. நீங்க கவலையே படாதீங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பரோட பையன் உங்க வசந்திக்கு ஏத்த வரன்.
அப்படிங்களா?
ம்,
பையன் என்னங்க பண்றான்?
பையன் எம்காம் படிச்சுட்டு பேங்க்ல ஆபீசரா இருக்கான்.
வரதட்சணை அதிகமாக எதிர்பார்ப்பாங்களே.
ம், அதெல்லாம் தங்கமான மனுஷனுங்க. அவங்களுக்கு ஒரே பையன்தான். பையனோட பேரு சுதாகர்.
ம், அப்ப மாப்பிள்ளை விட்டார எப்ப வசந்தியை பெண் பார்க்க வர சொல்றீங்க?
எதுக்கும் நம்ம வசந்தியோட போட்டோ ஒண்ணு கொடுங்க. மாப்பிள்ளை பையன் போட்டோவை பார்த்ததுமே கொத்திக்கிட்டு போக வந்துட மாட்டானா?
என்னமோ போங்க, அவளுக்கு நல்ல வரனா ஒருத்தனை தேடி கொடுத்துட்டா என் கடமை முடிஞ்சு போயிடும்.
அதுக்கு நான் இருக்கேன்.
என்னப்பா அது, எதுக்கு இப்ப ஸ்டூடியோவுக்கு கூப்பிடுறீங்க?
ம், வேடிக்கை பார்க்க. என்னம்மா அது கேள்வி? போட்டோ எடுத்துக்கத்தாம்மா.
இப்ப எதுக்குப்பா போட்டோ எடுத்துக்கணும்?
வசந்தி, உன்கிட்ட மறைப்பானே, உனக்கு மாப்பிள்ளை தேட ஆரம்பிச்சிட்டேன், அதுக்காகத்தான்.
என்னப்பா அது, அதுக்கு என்ன இப்ப அவசரம்?
இப்ப என்ன அவசரமா? இப்ப என்ன அவசரம் அவசரம்னு நாளை தள்ளிக்கிட்டே வந்தா அப்புறம் வயசு ஏறி போயிடுமா வசந்தி.
இப்ப என்னவா எனக்கு வயசாகி போச்சு?
வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்ட, உன் ஆசைக்கு நான் குறுக்க நிக்கல. இப்போ என் ஆசைக்கு நீ குறுக்க நிக்காத வசந்தி.
சரிப்பா, ஆனா ஒரு கண்டிஷன்.
என்னம்மா கண்டிஷன்?
வரப்போற மாப்பிள்ள எனக்கும் பிடிச்சவரா இருக்கணும்.
உன் சுதந்திரத்துக்கு நான் என்னைக்கு தடையா இருக்க மாட்டேன் வசந்தி. சின்ன வயசுல தாய் இழந்த உன்னை இது வரைக்கும் அந்த குறை தெரியாம வளர்த்தனா இனிமேயும் அப்படியே இருப்பேன் வசந்தி.
அப்பா, என் மேல உங்களுக்கு இருக்கிற அன்பு எனக்கு தெரியாதா?
சரிம்மா, வா ஸ்டுடியோவுக்கு போகலாம்.
இதோ புறப்பட்டு வந்துடுறேன்ப்பா.
டே சுந்தர், இந்த போட்டோல இருக்கிற பெண் தான் நான் சொன்ன வசந்தி.
பொண்ணு அழகாத்தாண்டா இருக்கா.
உன் பையன் சுதாகருக்கு ஏத்த பொண்ணு. ஜோடி பொருத்தம் எப்படி பிரமாதமா இருக்குல்ல?
ம். எனக்கு தான் தெரியுமேடா சதானந்த். பொண்ணு பிறந்த வீட்டுல இருந்து அதை கொண்டு வரணும் இதை கொண்டு வரணும்னு எதிர்பார்க்கிற கூட்டம் இல்ல நாங்க. ஆனா என் பையன் சுதாகர் என்ன சொல்லிட்டான் தெரியுமா?
என்னப்பா சொன்னா?
பொண்ணு கண்ணுக்கழகா இருந்தா போதும்ட்டான், வேற எதையுமே நாங்க எதிர்பார்க்கல. டேய் சதானந்த், குடும்பம் நல்ல குடும்பம் தானே?
ரொம்ப கௌரவமான குடும்பம், நல்ல வளர்ப்பு, பொண்ணு ரொம்ப அடக்கமான பொண்ணு.
ஆ சரி, நீ சொல்றதெல்லாம் சரிதான்டா. ஆனா கல்யாணத்துக்கு பிறகு பெண் வேலைக்கு போறது எங்களுக்கு பிடிக்காது. வீட்டோட மருமகளா இருந்தா போதும், அது எங்க குடும்பத்துக்கு போதும்டா.
அதுக்கெல்லாம் அவங்க சம்மதிப்பாங்கப்பா.
ஆ
நீ பையனை கூட்டிக்கிட்டு உன் சம்சாரத்தோட பெண் பார்க்க வந்துடு.
சரி
மத்ததெல்லாம் நாம சாவகாசமா பேசிக்கலாம்.
சரி, நான் வந்துடுறேன்.
மிஸ்டர் மாணிக்கம், மாப்பிள்ளை வீட்டார்கிட்ட நம்ம வசந்தியோட போட்டோவை காட்டிட்டேன்.
என்ன? ஆ,
நாளைக்கு அவங்க மூணு பேரும் பெண் பார்க்க வர்றாங்க.
யார் யாரே வரப்போறது?
பையன், அப்புறம் பையனோட அப்பா, அம்மா.
வசந்திக்கு அவளோட அம்மா இல்லாத ஒரு பெரிய குறை மிஸ்டர் சதானந்த். இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள்ல ஒரு தாய் கிட்ட இருந்து செய்ய வேண்டியது நிறைய இருக்கு.
கவலைப்படாதீங்க மிஸ்டர் மாணிக்கம், என் மனைவிய நாளைக்கு இங்க வர சொல்லியிருக்கேன். அவ கிட்ட இருந்து தன்னாலான உதவியை செய்வா.
ரொம்ப நன்றி.
இவ்வளவு தூரம் நாம ரெண்டு பேரும் பழகிட்டு இது கூட செய்யலைன்னா எப்படி மிஸ்டர் மாணிக்கம்?
அதுல உங்க உபகாரத்தை என்னைக்கும் மறக்க மாட்டேன் மிஸ்டர் சதானந்த்.
இந்தாங்க மாப்பிள்ளை பையனோட போட்டோ. இவன் தான் நான் சொன்ன சுதாகர், எம்காம் பேங்க் ஆபீசர்.
ம் ம் ஆமா, நம்ம வசந்திக்கு பொருத்தமான மாப்பிள்ளையா தான் செலக்ட் பண்ணிருக்கீங்க.
என்னமோ போங்க, இது வரைக்கும் எல்லாம் நல்லபடியாவே நடந்துட்டது. ஆண்டவன் மனசு வைக்கணும்,
ம், நம்மால முடிஞ்ச முயற்சிகளை நாம செய்யறோம். ஆனா எதையும் முடிச்சு வைக்கிறவன் அவன் தானே.
எல்லாம் நல்லபடியா முடியணும்னு ஆண்டவனை வேண்டிக்குங்க. நான் வர்றேன்.
வாங்க.
என்ன சுந்தர், என்ன சொல்றான் உன் பிள்ளை?
சதானந்த், பையன் சுதாகருக்கு பெண்ணை பிடிச்சு போச்சு, எங்களுக்கும் பிடிச்சு போச்சப்பா. மேளத்தை கொட்ட வேண்டியது, தாலியை கட்ட வேண்டியது தானே.
மாணிக்கம் கூட உங்களை எல்லாம் ரொம்ப பாராட்டி பேசினாரப்பா.
அப்படியா?
ரொம்ப தன்மையான மனுஷங்களா இருக்காங்கன்னு புகழ்ந்தாரு.
ஓ சரி, பொண்ணுக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருக்கா?
என்னப்பா நீ இப்படி கேட்டுட்ட?
ஆமாப்பா, பொண்ணோட விருப்பத்தையும் தெரிஞ்சுக்கிறது தான் நியாயம்.
வசந்திக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்குப்பா.
ஆ,
தன் பெண்கிட்ட மாப்பிள்ளையோட போட்டோவை காட்டி முதல்லயே மிஸ்டர் மாணிக்கம் சம்மதம் வாங்கிட்டாரு.
அப்போ மேற்கொண்டு ஆக வேண்டியது பார்க்க வேண்டியதுதான்.
ஆமா சுந்தர், நாளை கடத்தாம சட்டு புட்டுன்னு கல்யாணத்தை நடத்தி முடிச்சிடணும்.
ம்,
வரதட்சணைகள்னு நீ வாயை திறந்து எதுவும் கேட்கலைன்னாலும் மாணிக்கம் தன் மகளுக்கு செய்ய வேண்டியதை செய்யாம இருக்க மாட்டாரு.
உள்ளபடியே நான் எதையுமே எதிர்பார்க்கல சதானந்த். வரப்போற மருமக குடும்பத்துக்கு ஏத்த குத்து விளக்கா இருந்தா போதும்னு நினைக்கிறவன் நான்.
ஆஹா, அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது. வசந்தி ரொம்பவும் நல்ல பொண்ணு சுந்தர்.
அது எனக்கு போதும் சதானந்த்.
நான் மிஸ்டர் மாணிக்கத்துக்கிட்டையும் கலந்து பேசி சீக்கிரமா ஒரு கல்யாண தேதியை நிச்சயம் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி.
மிஸ்டர் மாணிக்கம்,
வாங்க.
என்ன சொரத்து இல்லாம இருக்கீங்க?
ஒன்றும் இல்லைங்க
ஒரு நல்ல செய்தியோட வந்திருக்கேன். மாப்பிள்ளை விட்டார் சீக்கிரமா கல்யாண தேதியை நிச்சயம் பண்ண சொல்லிட்டாங்க.
மிஸ்டர் சதானந்த். இன்னைக்கு வசந்தி சோதனை சாலையில வேலை செய்துக்கிட்டு இருந்தப்ப ஒரு சின்ன விபத்து.
நீங்க என்ன சொல்றீங்க?
ஆமா சதானந்த், முகத்துல அமிலம் தெரிச்சு ஒரு ரூபாய் நாணய அகலத்துக்கு புண்ணாகி இருக்கு.
கடவுளே!
அதோ வசந்தியே வரா.
அட வாங்க அங்கிள்.
வசந்தி, என்னம்மா இது? கல்யாணம் கூடி வர்றப்போ முகத்தை காயப்படுத்திக்கிட்டு வந்து நிக்கிற.
என்னவோ அங்கிள், இன்னைக்குன்னு பார்த்து அப்படி ஆயிடுச்சு.
டாக்டர் கிட்ட போய் வந்தியாமா?
போனோம் அங்கிள்.
என்னம்மா சொல்றாரு?
காயம் சீக்கிரமே ஆறிடும், பயமில்லைன்னு சொல்றார்.
அந்த அமிலம் கையில காலில் பட்டிருந்தாவது பரவாயில்லையே, இப்படி வலது கண்ணத்துல கண்ணுக்கும் உதட்டுக்கும் நடுவுல பட்டு புண்ணாகி இருக்கேம்மா. காயம் ஆறி போனாலும் தோல் வெளுத்து தெரியுமே. சரி, நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன்.
என்னப்பா இது நீ சொல்றது? காயம் ஆறிட்டாலும் வலது கன்னத்துல அவலட்சணமா அந்த வெள்ளத்திட்டு இருக்கும். அதோடைய அந்த பொண்ணை மடமேடையில உட்கார வைக்கிறது.
கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படி ஒரு விபத்து நடந்திருந்தா என்ன செய்வேன்? என்ன செய்வேன்? கொஞ்சம் யோசிச்சு பார் சுந்தர். அவங்கள அந்த வெள்ளத்திட்டு மறைய வைத்தியம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா அந்த திட்டு மறைய வருஷக்கணக்கா ஆகுமா? ஆனா ஒண்ணு சொல்றேன், நிச்சயம் மறைஞ்சிடும்.
இத பாருப்பா, நாங்க வரதட்சணை அது இதுன்னு எதையுமே கேட்கல, எதிர்பார்க்கவும் இல்லை. ஆனா என் பையன் போட்ட ஒரே கண்டிஷன், பொண்ணு கண்ணுக்கழகா லட்சணமா இருக்கணுங்கிறதான். அதுவே இல்லைன்னு ஆயிட்டப்புறம் மேற்கொண்டு என்ன பேச்சு வேண்டியிருக்கு?
அப்போ மிஸ்டர் மாணிக்கத்துக்கு நான் என்னப்பா பதில் சொல்றது?
இப்போதைக்கு கல்யாண பேச்சை நிறுத்தி வைக்கலாம்னு சொல்லு.
சுந்தர்,
ஆமா, இப்போ அதை தவிர வேற வழியே இல்லை.
மிஸ்டர் மாணிக்கம் ரொம்ப நம்பிக்கையோட இருப்பாரே சுந்தர்.
நான் என்னப்பா பண்றது? என் பையனுக்கு இந்த சம்பந்தத்துல இஷ்டம் இல்லையே.
அப்படியா?
நான் வெளிப்படையாவே சொல்றேன், அவன் வேற இடத்துல பெண் பார்க்க சொல்லிட்டான்.
அப்படியா சொல்லிட்டான் உன் பையன்? அப்ப நீயும் நானும் பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை. நான் வர்றேன் சுந்தர்.
மிஸ்டர் மாணிக்கத்துக்கு நீ தான் பக்குவமா எடுத்து சொல்லணும்.
ம், ஓகே, நான் வர்றேன்.
வசந்தி.
என்னப்பா?
டாக்டர் கொடுத்த களிம்பையும் மாத்திரைகளையும் நீ உபயோகிக்க ஆரம்பிச்சு மூணு வருஷம் ஓடி போச்சு. ம், இன்னும் அந்த வெள்ளத்திட்டு மறையவே இல்லையேம்மா.
நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்கப்பா. டாக்டர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? நீ கவலையே படாத வசந்தி, அந்த இடத்துல தோல் நிறம் மாறி பழைய கலருக்கு வந்துடும், அந்த திட்டு மறைஞ்சிரும்னு எனக்கு தைரியம் சொல்லியிருக்காருப்பா.
என்னம்மா இந்த மூணு வருஷமா உன்னை யார் பெண் பார்க்க வந்தாலும் கல்யாணம் குதிராமே இருக்க அந்த வெள்ளத்திட்டு ஒரு சாக்கா போயிடுச்சேம்மா.
கவலைப்படாதீங்கப்பா, எனக்கு கல்யாணம் நடக்காதது எனக்கு ஒரு பெரிய குறையாவே தெரியல.
ஏமா வசந்தி அப்படி சொல்ற?
வெளி அழக அழகா நினைக்கிற கூட்டம் எனக்கு பிடிக்கலப்பா. என்னை என் குணத்துக்காகவும் பண்புக்காகவும் யாராச்சும் கல்யாணம் செஞ்சுக்க முன் வந்தா அந்த ஆண்மகனுக்கு மாலையிட நான் தயாரா இருக்கேன்.
ம், அப்படி ஒரு புண்ணியமா உனக்கு மணமகனா வரணும்னு நீ ஆண்டவனை வேண்டிக்கம்மா.
வேண்டிக்கிட்டு தான்ப்பா இருக்கேன். என் பிரார்த்தனை வீண் போகாதுன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
அந்த நம்பிக்கைதாம்மா வாழ்க்கைக்கு ஆதார சுருதி.
நீங்க என்ன நினைச்சு கவலைப்படாம தைரியமா இருங்கப்பா. நான் என்னைக்கும் நம்பிக்கையை இழந்துட மாட்டேன்.
ம்,
சார் சார்
யாரது?
சார், என் பேர் பிரதாப்.
அப்படியா, வாங்க உட்காருங்க.
நான் ஆராய்ச்சி நிலையத்தில் உங்க மகளோட வேலை செய்யறேன் சார்.
ஓகே. ஆ,
சார், சுமார் மூணரை வருஷத்துக்கு முன்ன எங்க சோதனை சாலையில் நேர்ந்த ஒரு சின்ன விபத்துனால உங்க மகளோட முக அழகுல பின்னம் உண்டாகி அதனால அவங்க கல்யாணம் தடைப்பட்டிருக்கிறது எனக்கு தெரியும் சார்.
ஆமாம் தம்பி.
உங்களுக்கு ஆட்சேபணம் இல்லைன்னா நான் உங்களை கல்யாணம் செஞ்சுக்கிறேன். ஆனா நான் வந்து உங்க வகுப்பை சேர்ந்தவன் இல்லை.
தம்பி, நான் எதுக்கும் வசந்தியும் ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டு சொல்றேனே.
வசந்தி, உன் முகம் மறுபடியும் பழைய நிலைக்கே வந்துடுச்சே.
ம்,
அந்த இடத்துல அந்த வெள்ளத்திட்டு மறைஞ்சு தோலும் இயற்கையான நிறத்துக்கு வந்தாச்சு.
அது சரிங்க. நீங்க என்ன தேர்ந்தெடுக்கிறதுக்கு எப்படி துணிஞ்சீங்க?
வசந்தி, என் அண்ணன் மக ஒருத்தி இருக்கா, லீலான்னு பேரு. த்ரோபால் ஆடும்போது கண்ணுல பந்து பட்டு அவளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா கண் பார்வை மங்கிக்கிட்டே வந்து கடைசியில முழுக்க மறைஞ்சு போச்சு. அவளை உயிருக்கு உயிரா நேசிச்ச ஒரு வாலிபன் அவளோட கண் பார்வை பறி போன பிறகு கூட அவளைத்தான் கல்யாணம் செஞ்சுக்குவேன்னு ஒத்த காலில் நின்று கடைசியில அவளையே கல்யாணம் செஞ்சுக்கிட்டான். அவனுடைய தியாகம்தான் என் கண்களை திறந்தது வசந்தி. வெளி அழகு அழகில்ல, மன அழகுதான் அழகு.
ஆனா என் முகம் இயற்கையான தோற்றத்துக்கு வர்றதுக்கு முன்னாலேயே என்ன கல்யாணம் செஞ்சுக்கிட்டீங்களே, உங்களை நினைச்சுதான் நான் ரொம்பவும் பெருமைப்படுறேங்க.
இதுவரையும் நீங்கள் கேட்டது நாடக மேடை. வெள்ளை திட்டு சித்திரம். வானொலிக்காக எழுதியவர் எஸ் குருசாமி. இந்நாடகத்திலே பங்கேற்றியவர்கள் சதானந்தாக சி தங்கராஜ், மாணிக்கமாக எஸ் சண்முகசுந்தரம், வசந்தியாக எம் சுசிலாதேவி, சுந்தராக அன்பு சீனிவாசன், இளைஞனாக எஸ் குருசாமி. தயாரிப்பு நிர்வாகம் வத்திக்கான் வானொலி. தேன் தமிழ் ஓசைக்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பிற்கினிய பேசாலை தாஸ்.